என் அன்பு குழந்தையே, உன் குலத்தை காக்கும் குல தெய்வமாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே தங்கமே. என்ன நினைத்து என்னை தினமும் மனதார வணங்கினாயோ அது நிச்சயம் நடக்கும். பயப்படாதே, தைரியமாக இரு. விடுபட்ட காரியங்கள் நன்மையில் முடியும். இனி உனக்கு அதிர்ஷ்ட காலங்கள் தான். கலங்கி கொண்டிருக்காமல் சந்தோஷமாக இரு. மறுபடியும் சொல்கிறேன், உன் தந்தை நான் இருக்கின்றேன். நல்லதை மட்டுமே உனக்கு வழங்குவேன். ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என்னை நீ முழுமையாக நம்பு. நான் எப்பொழுதும் உன்னுடன் உனக்கு துணையாகத்தான் வருகின்றேன். மனதில் ஏற்பட்ட குழப்பத்தினால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை என் சக்தியினால் என் பிடியில் வைத்திருக்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள், எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ கடந்து வந்துள்ளாய். உன் கஷ்டங்கள் உன்னை துரத்திய காலங்கள் போய் இன்பங்கள் உன்னை தொடரும் நாள் வந்து விட்டது. தங்கமே, உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்வழியில் கொண்டு செல்வேன். என் மீது முழு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் செல். இனி எந்த கஷ்டமும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் தந்தை எனக்கு தெரியும் உனக்கானதை எப்பொழுது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று. அதற்காக இன்னும் எத்தனை நாட்கள் தான் அப்பா நான் காத்திருப்பது என்று கேட்கிறாயா? பிள்ளையே, போதும் நீ காத்திருந்த காலங்கள். உனக்கான மகிழ்ச்சியான நாட்கள் வந்துவிட்டது. நான் உன் கண்ணில் பட்டு இந்த வார்த்தை உன் செவி சேரும் நேரம் உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு நான் அளிக்கப் போகின்றேன். அப்பொழுது தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் நிறைவேறி நிலையான மகிழ்ச்சியில் திகைக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். என்னை முழுமையாக நம்பினாய் அல்லவா? உன் அப்பா ஈசன் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. தக்க சமயத்தில் உனக்கானதை உன்னிடத்தில் நான் சேர்ப்பேன். உன் வேண்டுதல்கள் என்றும் வீண் போகாது. நிச்சயம் ஒரு நாள் உன் வேண்டுதல்களுக்கான பலன்களை நீ அனுபவிப்பாய். சந்தோஷமான வாழ்க்கையை நீ பெறத்தான் போகிறாய். மகிழ்ச்சியாய் இரு. நான் இருக்கின்றேன் தங்கமே. என்றும் உனக்கு துணை நானே. மறவாமல் என்னை வழிபட்டு வா. உனக்கான நல்லது நிச்சயம் உன்னை வந்து சேரும். நல்லதே நடக்கும்.
நீ அழுததெல்லாம் போதும். இனி கவலைப்பட ஒன்றும் இல்லை. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்து விட்டது. இதை முழுமையாக கேள். உன் கவலைகளுக்கு இதுதான் கடைசி நாள். இந்த வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவிற்கோ பயப்படும் அளவிற்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாகவோ இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழி. உன் அப்பா நான் கூறும் வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டு முறையாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையை உன் விருப்பம் போல் அமைத்துக் கொள்ளலாம். உன் வாழ்க்கையில் எது வந்தால் என்ன? உன் வாழ்க்கை உன் அப்பா என்னால் கொடுக்கப்பட்டது. இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. கஷ்டங்களும் வருத்தங்களும் எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அந்த வழியிலேயே திரும்பிச் செல்லும். எனவே எந்த நிலையிலும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இரு. என் பிள்ளையே, உன் மனம் எதை இடைவிடாமல் நினைக்கிறதோ அதுவாகவே மாறிவிடுகிறது. அதனால் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையே கவலையாக மாறிவிடும். முடிந்தவரை மனதை மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் மாறும் என்பதை நான் உறுதியாக கூறுகின்றேன். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். பிறருக்கு நடந்ததை எடுத்துச் சொல்வதை விட நீ எடுத்து காட்டாக வாழ்ந்து காட்டு. உனக்கு மதிப்புகள் தேடி வரும். நீ என் பிள்ளை, எதையும் சாதிக்கும் வலிமை உன்னிடம் உண்டு. பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்க்காதே. வாழ்வில் முன்னேற முடியாது. உன் உடல் மனதை பலவீனப்படுத்தும் எதையும் கைகளால் கூட தொடாதே. உன் சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலாவது துரத்திவிடு. முயற்சி செய். படைத்தல், காத்தல், அழித்தல் முத்தொழிலும் என்னுடையது அல்லவா? உடல், மனம், புத்தி மூன்று நிலையும் நானே. மந்திரமும் தந்திரமும் எந்திரமும் நானே. சர்வமும் நானே, சகலமும் நானே. உன்னை காப்பவன் சக்தி வாய்ந்தவன் என்பதை மறந்து விடாதே. அமைதி கிடைக்க என் ஆலயம் வா. மன நிம்மதியும் கிடைப்பது உறுதி. என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? நான் சொல்வதைப் போல உனக்கு அனைத்து ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீ கவலைப்படாமல் மகிழ்ச்சியாயிரு. ஒன்றும் உனக்கு எதிராக நடந்து விடாது. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே செல்லமே, நல்லதே நடக்கும்.